உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்னர் ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு கடக ராசி அன்பர்களுக்கு குரு பார்வையில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய காலங்களான அடுத்த வரக்கூடிய ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வர வரைக்கும் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன அப்படின்னு தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்டது இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே இயற்கையாவே மற்றவங்களுக்காக உதவக்கூடியவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரிய பகவான். இந்த ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை சூரிய பகவானுக்கு விழக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த கடக ராசி அன்பர்களுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவிகளை செய்து கடைசியில ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு பெற்றவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். காரணம் என்ன, அது சந்திரனுடைய வீடு. நல்ல உதவி பண்ணுவீங்க, கடைசியில ஏதாவது ஒரு ஏமாற்றம் வரும், அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்பவுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு வரும். குரு உச்சம் பெறக்கூடிய வீடும் கடகராசி. அதனால ரொம்ப நேர்மையா நியாயமா இருப்பீங்க. ஒரு குழந்தை மனசு அப்படின்னு சொன்னா இந்த கடக ராசி அன்பர்களுக்கு அதிகமா பொருந்தும். அந்த குழந்தை மனசா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு எல்லாம் செய்யணும், நம்ம எப்பவுமே மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது, உதவிகரமா இருக்கணும், நம்மளால நாலு பேர் முன்னேறினவங்களா இருக்கணும், நம்ம நாலு பேருக்கு சாப்பாடு போடணும், நம்ம நாலு பேருக்கு தான தர்மங்கள் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு பாக்யாதிபதி குரு பகவான். அந்த பாக்யாதிபதி குரு பகவான் ரிஷப ராசியில் பதினோராம் வீட்டில் அழகா அந்த பதினோராம் வீட்டில் இருந்து அந்த பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை சூரியனுக்கு விழுது. இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி அவர் ஏழாம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அடுத்த முப்பது நாட்களுக்கு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. எப்பவுமே ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா முக்கியமா நாங்க பார்க்கக்கூடியது குருவுடைய பலன்கள். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன், பணத்தை கொடுக்கக்கூடியவர். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது கடக ராசிக்கு தனாதிபதி.
இரண்டாம் அதிபதி சூரிய பகவான். அவர் ஏழாம் இடம் சொல்லக்கூடிய நிவர்த்தி ஸ்தானத்துல அழகா இருந்து குருவுடைய பார்வையை பெறுகிறார். இந்த காலகட்டத்துல இந்த கடக ராசி என்பதற்கு இப்ப அஷ்டம சனி போயிட்டு இருக்கு. இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் முக்கியமா பாத்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு சூழல் கடந்த ஒரு இரண்டரை ஆண்டுகளா போயிட்டு இருக்கு. பணம் அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம். வாழ்க்கையில இது மாதிரி நீங்க எப்பவுமே ஏமாந்தது கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு நடந்துட்டு இருக்கு. தொழில மிகப்பெரிய நஷ்டம், தொழிலில் கடன், வரா பணம் மட்டும் நிறைய இருக்கு சார், என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு வரேன், எனக்கு கடன் அதிகமாயிடுச்சு, எனக்கு தொழில் முடங்கிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா கடகராசி அப்படின்னு சொன்னா முதல்ல சொன்ன மாதிரி அன்பானவங்கன்னு சொன்னீங்க. நீங்க நாலு பேர் கொடுத்துதான் பழக்கப்பட்டிருக்கீங்க, யார்ட்டையும் வாங்கி பழக்கப்பட்டதில்லை. நாலு பேர் கொடுக்கறதுனால நீங்க போய் யார்ட்டையும் கேட்கவும் மாட்டீங்க, தயங்கி தயங்கி நிப்பீங்க. அதனால மற்றவங்க உங்களுக்கு உதவணும்னு நினைச்சா கூட உதவ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை தனாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் மேல விழுது. இந்த மாசத்திலிருந்து ஜனவரி மாசத்துல இருந்து எழுதி வச்சுக்கோங்க, யாரெல்லாம் கடகராசியோ அவங்களுக்கு பண வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பார்வையில் இருக்கக்கூடிய சூரியன் செய்ய போறார். அதே போல மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கடகராசி தொழில் பண்றவங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து நிவர்த்தியும் இந்த குரு பார்வையில் இருக்கக்கூடிய சூரியன் கொடுக்க போகுது. எப்படி நிவர்த்தி வரும், எப்படி கடன் குறையும் அப்படின்னு கேட்டா, வரக்கூடிய காலகட்டத்தில் தொழில வளர்ச்சிகள் இருக்கும். ஏதோ ஒரு வகையில பண வரவுகளை வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை இந்த குரு பார்வையில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் செய்ய போறார். அதே போல யாருக்கெல்லாம் பணம் வர வேண்டியது இருக்கும், கடகராசி அன்பர்கள் பணத்தை தொலைச்சது மட்டும் இல்லாம பணம் முடங்கி போயிருக்கு, பணம் வர வேண்டிய சூழ்நிலை நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இருக்கு. பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு நிறைய பேர் இடம் விற்க முடியாம, வீடு விற்க முடியாம, அதனால எனக்கு பணம் வர வேண்டியிருக்கு, அது வந்தா நான் என் லோனை கட்டிடுவேன், என் பிரச்சனை தீர்ந்து போயிடும், என்னுடைய வர சம்பளம் ஃபுல்லா லோனுக்கு தான் போயிட்டு இருக்கு, ஆனா இந்த இடம் வித்துருன்னு நினைச்சுதான் நான் லோன் வாங்கினேன், கடைசியில் இந்த இடம் மட்டும் விற்காம எனக்கு ஒரு மூன்றரை வருஷமா பெரிய டார்ச்சர்ல இருக்கேன், ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா அதற்கான நேரம் இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியில இருந்து. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க, அது கடகராசி அன்பர்களுக்கு உண்மையா ஓமையா பொருந்த போகுது.
இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். நிறைய கடகராசி என்பவர்கள் வேலை இழப்பு மட்டும் நடந்திருக்கு. அந்த வேலை இழப்புனால உங்களால எதையும் சரியா செய்ய முடியல. நான் பார்த்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கெல்லாம் மாசம் மாசம் பணம் கொடுத்துட்டு இருந்தேன், எங்க அப்பாவுக்கு பணம் கொடுத்துட்டு இருந்தேன், எங்க கூட பிறந்தவங்களுக்கு பணம் உதவி பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இந்த ஜென்ம சனியில, இந்த அஷ்டம சனியில வரக்கூடிய அந்த அஷ்டம சனியில நான் பட்ட பிரச்சனைகள்னால வேலை போயிடுச்சு, வேலை போனதுனால என்னால் உதவ முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மனம் கலங்கி போயிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அம்மா கூட பணம் கொடுக்க முடியாமல் போயிட்டேன், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, எங்கள் அப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு உதவ முடியாமல் போயிட்டேன்னு சொல்லி மன வருத்தத்தில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டத்தில் பண வரவுகள் வரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். முக்கியமாக வேலை வாய்ப்பு கிடைச்சா என்ன பண்ண போறீங்க? மத் பழைய மாதிரி நீங்களும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து இருக்க போகுது. அதே போல வேலை மாற்றம் இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து இருக்கு. யாரெல்லாம் கடகராசியில இருக்கீங்களோ வேலையில நிறைய நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்கீங்க. எப்படா இந்த வேலையை விட்டு போலாம், அவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க, என்னால் எதையுமே சமாளிக்க முடியல, அவமானங்கள் அதிகமாக பட்டுட்டேன் இந்த கம்பெனிக்கு வந்து, இந்த ஒரு ரெண்டு வருஷத்துல ஏன்டா இந்த கம்பெனிக்கு வந்தோம், ஏற்கனவே ஒரு நல்ல கம்பெனியில இருந்தோம், தேவையில்லாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டமேன்னு வருத்தப்படக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி பதிமூணுல இருந்து வேற ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணணும்? வெளியூருக்கு ஏதாவது முயற்சி பண்றது, வெளிநாடு முயற்சி பண்றது, இது எல்லாமே யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல தனக்காரகன் குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அதே போல குருவுடைய பார்வையில குடும்ப ஸ்தானாதிபதி இருக்கிறது குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயத்துல குடும்பத்துல பிரச்சனை, வேலை இல்லாதனால குடும்பத்துல பிரச்சனை, வேலை சரியா இல்லாதனால அதுல பணம் சரியா வராதனால குடும்பத்துல பிரச்சனை. அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டத்துல அந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல வரக்கூடிய காலகட்டத்துல நிறைய கடகராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய மாற்றம் வரும். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு கல்யாணம் மட்டுமே ஆகலை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நிறைய பேர் இருக்கீங்க. அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சில பேர்லாம் கல்யாணம் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி பொண்ணு பையன் எல்லாம் ஓகே சொல்லி மண்டபம்லாம் புக் பண்ணி சில பேருக்கு நின்று போயிருக்கு. அந்த கொடுமையெல்லாம் ஏன் சார் கேட்குறீங்க? வாழ்க்கையில நான் அது மாதிரி ஒரு அவமானம் பட்டதே கிடையாது. குடும்பமே சேர்ந்து ஒரு அவமானத்தை சந்திச்சோம்.
எல்லாம் பத்திரிக்கைலாம் கொடுத்து என் பையனுக்கு கல்யாணம் நின்று போச்சு, என் பொண்ணுக்கு கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய கடகராசி என்பவர்கள் இருக்கீங்க. காரணம், அது ஒரு கெட்ட நேரம். அஷ்டம சனியில இது மாதிரி பாதிப்புகள் வரும். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கணும். அது வரைக்கும் நல்லது நினைச்சுக்கங்க. ஏன்னா கல்யாணம் ஆகியிருந்தா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் கொடுத்துருக்கும். ஏன்னா அஷ்டம சனி காலத்துல உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதியே சனி பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்துல இருக்கும்போது உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து இருக்கும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனா இப்ப வரக்கூடிய சூரிய பகவான், குருவுடைய பார்வையில இருக்கக்கூடிய சூரிய பகவான் வரக்கூடிய காலகட்டத்துல திருமண வாய்ப்புகள் தேடி வரும். நீங்க அதற்கு தயாராக இருந்தா போதும். நிறைய பேருக்கு மறு திருமண யோகத்தையும் இந்த குரு பார்வையில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா திருமணத்துல நிறைய பிரச்சனை, சில பேருக்குலாம் டைவர்ஸ்லாம் ஆயிருக்கு, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் போயிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய முக்கியமான காலமாக அடுத்த ஒரு மாதங்கள் இருக்க போது அதற்கான தயார் வேலைகளை செய்வது சிறப்பு. கடக ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது நீர் ராசி. அந்த நீர் ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை செட் ஆகாது, வேலையில பிரச்சனை வரும். நிறைய பேர் முதல்ல சொன்ன மாதிரி பணத்தை ஏமாந்துருப்பீங்க. அந்த பணம் எப்படி ஏமாறுறது அப்படின்னா, குடும்பத்துக்காக உழைச்சி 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 நீங்க செலவு பண்ணிருப்பீங்க. கடைசியில எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ ஏன் செஞ்ச அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலை நிறைய கடகராசி அன்பர்களுக்கு நடக்கும். அந்த குடும்பமே எதிர்த்து நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வந்திருக்கும். கடந்த காலகட்டம் அது மாதிரி அஷ்டம சனியில இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். உங்களுக்கு உதவணும்னு நினைச்சா கூட அவங்களால உதவ முடியாத சூழ்நிலை, இல்லை ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, ஏதோ மனசு சார்ந்த விஷயங்கள்னால பிரச்சனைகள், அதனால உங்களுடைய கடனுடைய அளவு அதிகமா இருக்கு, நம்ம வெளிநாடு போகலாம் அப்படின்னு சில பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனா அஷ்டம சனியில அதற்கு முயற்சி பண்ண, பணம் செலவு பண்ண, வெளிநாடு வாய்ப்பு வரல, அதனால மன வருத்தம் தான் மிஞ்சிச்சு, வெளிநாடே போகக்கூடாது முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அவ்வளோ ஒரு மனசு வருத்தப்படுற மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. நிறைய பேருக்கு ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு வாய்ப்பு வந்து கடைசியில் கிடைக்காம போயிருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே வெளிநாடு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை இந்த குரு பார்வையில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் செய்ய போறார். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அஷ்டம சனியில நிறைய பொருள் இழப்பு. ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, அந்த வீடு எப்போ வாங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில பிரச்சனை வந்திருக்கும். ஃபாரின்ல தான் இருக்கும்னு பேரு சார், இந்த வீடு வாங்கினதுலேருந்து அந்த லோன் கட்ட முடியல என்னால், இத்தனைக்கு ரெண்டு பேர் வேலை செஞ்சோம், இப்போ எனக்கு வேலை போயிடுச்சு, இப்போ அதை கட்ட முடியாமல் அப்படியே வா அப்படியே என்ன பண்ணுறது தெரியாமல் முடிச்சுட்டு வரேன், என் வாழ்க்கையில பிரச்சனைகள் தீர்ந்துருமா? நிறைய பேருக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள், அங்கேயே பார்த்தீங்கன்னா குழந்தையால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும், குழந்தையால ஒரு அசிங்கப்படுற மாதிரி சூழ்நிலைகள் வந்திருக்கும். இல்லை சில பேருக்கு குழந்தையே இல்லை அதனால மன வருத்தப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கூட இந்த கடகராசி என்பதற்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அஷ்டம சனி பாதிப்புல இருந்து ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்கேன் சார், நான் அப்படியே மைண்டு பிளாங்கா இருக்கு, எதையும் செய்ய முடியல, எங்க போனாலும் வாய்ப்புகள் இல்லை, நான் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் நிறைய அப்ளை பண்ணுறேன், எதுவும் வரமாட்டேங்குது. சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி மூடி இருப்பாங்க. நான் என்ன சார் பண்ணுறது, கம்பெனி மூடுவாங்கன்னு தெரியுமா எனக்கு, கம்பெனி மூடிட்டாங்க சார், கடைசியில் வேலை இல்லாமல் இருக்கேன் சார், திடீர்னு வேலையிலேருந்து அமுச்சிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குருவுடைய பார்வை சூரியன் மேலே விழுறதுனால ரெண்டாம் அதிபதி சூரியன், பாக்யாதிபதி குரு பகவான், இந்த இரண்டு கிரகங்களும் பார்வை பெறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டிலே ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இது. நீங்கள் அதிகமான முயற்சி பண்ணணும். ஏன்னா அஷ்டம சனி காலத்தில் உங்களை நாலு பேர் நெகட்டிவாக தான் பேசுவான். அந்த அளவுக்கு ஒரு மன வருத்தம் இருக்க தான் செய்யும். சில நேரம் ட்ரை பண்ணி கிடைக்காது. அப்படிலாம் கிடைக்காம இருக்கும்போது தான் நீங்கள் வரக்கூடிய காலகட்டத்தை அந்த வேலையை தக்க வச்சுக்கணும். நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு இப்போ சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல புரிய வச்சிட்டார். உங்கள் குடும்பம்னா என்ன, குடும்பத்தில் இருக்கவங்களாம் எப்படி இருக்காங்க, உங்களை பற்றி எப்படி பேசுகிறாங்க, உங்கள் மனைவி எப்படி இருக்காங்க, உங்கள் குழந்தைங்க எப்படி இருக்காங்க அப்படின்லாம் ஒரு எண்ணங்களை இந்த கடகராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய வயதானவர்களாம் ரொம்ப மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அஷ்டம சனியில் உனக்கு உடல் பாதிப்பு வந்து என் பையன் பார்க்கல, என் பொண்ணு பார்க்கல, என் பையனுக்கு நல்லது நடக்கலை, என் பொண்ணுக்கு நல்லது நடக்கலை, இந்த மாதிரி சொல்லக்கூடிய கடக ராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மன மாற்றம், ஒரு மன நிம்மதி. எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் சார், என் பையனுக்கு எல்லாம் நல்லது நடந்தால் போதும் சார், என் பொண்ணுக்கு நல்லா நடந்தால் போதும் சார், அதேமாதிரி எனக்கு உடல்நிலை சரி சரி நல்லா ஆயிடுச்சுன்னா போதும், அவங்கள தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த கடகராசிகள். ஏன்னா மற்றவங்களுக்காக செஞ்சு செஞ்சு பழக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே மன நிம்மதியான ஒரு சூழ்நிலை, உடல்நிலை பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தி எல்லாமே பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப மாதமாக அந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி இருக்க போது அதற்கான முயற்சிகளும் நீங்கள் செய்யுங்க. சில விஷயங்கள்லாம் நம்மளும் செய்யணும் இல்லையா? ஏன்னா அஷ்டம சனி சில விஷயங்கள்லாம் பிளாங்க் ஆகிருக்கும், நீங்களும் முயற்சி பண்ணி நடக்காமல் இருக்கும், அந்த மாதிரி சோர்ந்து போயிடுவீங்க. என்னன்னா யாராவது ஒருத்தர் உங்களை நெகட்டிவாக சொன்னால் என்ன ஆயிடுவீங்கன்னா, ஐயோ நம்மளுக்கு நடக்காது போல இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த கடகராசி. ஏன்னா சந்திரனுடைய வீடு, மனசு மாறிக்கிட்டே இருக்கும், தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் கடகராசி என்பவர். அதனால் தேவை என்ன அப்படின்னு ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை யோசித்து பயணம் பண்ணீங்க அப்படின்னா இந்த குரு பார்வையில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகள், அது திருமணமாக இருக்கலாம், குழந்தை பேராக இருக்கலாம், வெளிநாடு வாய்ப்பாக இருக்கலாம், இல்லை வேலையில் பிரச்சனைகள் இருக்கலாம், அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பார்வையில் இருக்க சூரியன் கண்டிப்பாக செய்ய போகிறாரு. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இதே மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா இதை விட அதிக பலனை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு எப்பயுமே வரும். நிறைய பேருக்கு என்னென்னா இந்த புதன் திசை கேது திசை வாழ்க்கையில் புரட்டி போட்டிருக்கும்.
ஏன்னா கடகராசிக்கு அது ஒரு எம்ஏ பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு திசை. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூணாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி. அதனால் ஓடி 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 எல்லாம் உழைச்சி கடைசியில் கடன் கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை நோய் வந்திருக்கும், இல்லை ஏதோ ஒரு பிரிவினை வந்திருக்கும். அதை விட மோசமான திசை கேது திசை. கேது உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தால் கூட பரவாயில்ல, கெட்ட இடத்துல சில பேருக்கெல்லாம் இருக்கும்போது என்னென்னா வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் மாதிரி எதையுமே சந்திச்சிருக்க மாட்டீங்க. ஏன்னா அஷ்டம சனி, கோச்சாரமும் தசாபுத்தியும் சரியில்லாத போது மிகப்பெரிய பாதிப்புகளை நிறைய பேர் அடைகிறாங்க. முக்கியமாக என்னென்னா தவறான முடிவுகள். வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேலைக்கு போகிறாங்க. பிரியவே கூடாதுன்னு சில ஜாதகம் இருக்கும், அவங்க பிரிஞ்சு சண்டை போடக்கூடிய சூழ்நிலைகள். இந்த மாதிரிலாம் ஒரு தவறான எண்ணங்கள், தவறான முடிவுகள்லாம் கடந்த காலகட்டத்தில் எடுத்திருப்பீங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள். அதில் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன ப்ளஸ் என்ன நெகட்டிவ், உங்களுக்கு நீங்கள் எது தெய்வ வழிபாடு செஞ்சால் உங்கள் பிரச்சனைகள் குறையும். ஏன்னா நம்ம கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்திலாம் சில விஷயங்கள் யோசிக்கணும். நல்லா இருக்கும்போது யாருமே யோசிக்க மாட்டாங்க, தவறு ஒன்றும் இல்லை. கெட்ட நேரங்களில் நம்ம எல்லாமே பார்த்துக்கும் போது என்னன்னா வரக்கூடிய காலகட்டங்கள் இனிமையாக இருக்கும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், அதே போல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன வகுப்புகள் நடத்திகிட்டு இருக்கோம். வெளியூரில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம், நேரடியாக படிக்கிறவங்க நேரடி வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.